நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கான notification வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ கால்ஃபர் பண்ணது. அது notification வெளியில் வந்துட்டு என்றைக்கு வந்து government arts science college college of education, so இதுக்கான அப் ஆன்லைன் அப்ளிகேஷன் மோடுக்கு வந்து கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நாலாயிரம் வேக்கன்சி வந்து கால்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கும் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி வந்து நம்ம இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தெட்டு இது மூணுமே அரசாணை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த அரசாணையின் மூலமாக இப்போ வந்து இப்போ இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் கால்ஃபர் அப்போ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இந்த வாட்டி அப்ளை பண்ணணும், ஆனால் ஃபீஸ் கட்ட தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே நோட்டிஃபிகேஷனில் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்போ என்ன வந்துருந்துச்சுன்னா முக்கியமான டேட்ஸ், அதாவது வந்து மொத்தம் நாலாயிரம் வேக்கன்சி கால்ஃபர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி என்றைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு notification வந்திருக்கு. கமென்ஸ்மெண்ட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னா இன்றைக்கி தான் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கால்ஃபர் அன்னையிலேருந்து அப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணலாம். லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி டென்டேட்டிவாக எக்ஸாம் அன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட் டேட்டாவே இருந்துச்சு. ஸோ அப்படி பார்த்தா நம்ம இன்றைக்கி வந்து க ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்ததுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகிருக்கணும். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் டிஆர்பியில் என்ன இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ டிஆர்பியோட ஆன்லைன் வெப்சைட் இப்போ வந்து மணி ரெண்டரை நடக்குது, மதியம் ரெண்டரை மணி. நோட்டிஃபிகேஷனுக்கு அதில் வந்து டேரெக்டாக அப்ளிகேஷன் நம்ம டேரெக்டாக உள்ளே போனோம்னா கீழே வந்து பதிமூணு நா மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்த அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்த லிங்க் தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம அடுத்தது வந்து டேரெக்டாக அது கீழே வந்து எஸ்ஜிசிடி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கும் அதுக்கப்புறம் டிஎன் செட்டு அது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ வந்து வந்த அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலையும் அதில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அந்த எடிட் ஆப்ஷனு மற்றதுக்கெலாம் உள்ளது எல்லாமே வந்து கீழே வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ டேரெக்டாக அப்ளிகேஷன் லிங்க் நோட்டிஃபிகேஷனுக்கு நேராக போவோம். நோட்டிஃபிகேஷன்லேயும் டேரெக்டாகவே வந்து நம்ம உள்ளே போயாச்சு. ஸோ இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் நம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. Direct recruitment post of assistant professor in Tamil Nadu college educational service and for government arts and science college and car colleges of education அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுற டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹைஃபன் கொடுத்துருக்காங்க. அது எண்ட் ஆஃப் க்ளோ க்ளோஸ் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து இன்னும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க ஆஸ் யூஷுவல் சர்வீஸ் தான். Instruction to the candidate, notification, online services, annual planner, result, syllabus, model question paper, qualifying marks, answer keys, debar candidates list. So இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் என்றைக்கு ஓப்பன் ஆகுது, என்றைக்கு க்ளோஸ் ஆகுது, எக்ஸாம் டேட்டு, இது வந்து வரிசையாக ஏற்கனவே போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த நேற்றுமே இதே மாதிரி தான் இருந்துச்சு. இதே நம்ம நேற்று வீடியோவில் போட்டிருந்தோம். இன்னும் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நம்ம போட்ட வீடியோ. அப்பயும் நம்ம வந்து மொத்த சிலபஸ்க்கான லிங்க்கு, மற்ற இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான அப்டேட் எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணி வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே மொத்தம் எத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அதை மொத்தம் வந்து நமக்கு அறுபத்தஞ்சு சப்ஜெக்ட்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தொம்பது டிசிப்ளினாக அதை மாற்றி பர்பஸ் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு இப்படி மாற்றி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. அது மாதிரி வந்து இருபத்தி மூணாந்தேதியுமே வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு வந்து ஏற்கனவே இப்படி தான் இருந்துச்சு. அதாவது இப்போ அதுக்கு முன்னாடி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கால்ஃபர் பண்ணும்போது அதுக்கு கீழே வந்து பிளாக் எஜுகேஷனை எஜுகேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டிஆர்பி கால்ஃபர் பண்ணும்போது எக்ஸாம் டேட் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது, சரி ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் டேட் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது, என்றைக்கு முடியுது, என்றைக்கு எக்ஸாமினேஷன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் இருந்திருக்கு. Direct recruitment of assistant professor Tamil Nadu college education பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து ஹைஃபனேட் பண்ணி தான் அப்பையும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் எண்டிங் டேட் மட்டும் இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன்னா நாலு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது டென்டேட்டிவ் சொல்லியிருந்தாங்க. ஸோ சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைஃபனில் இருக்குது. இது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம போட்டு வச்சுருந்தோம். அதை வந்து ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபில் சொல்லியிருந்தோம். இது வந்து சில சிலபஸ்க்கும் இதுக்கும் ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா உடனே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாமினேஷனுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா online application date open and end, அது என்னைக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது டென்டேட்டிவாகவே இது மா நார்மலாக எல்லாத்துலேயுமே வந்து இது கொடுத்துருப்பாங்க. இதில் எக்ஸாமுக்கு டென்டேட்டிவ்னு இப்போ நம்ம ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு சொல்லியிருக்கிற மாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரே ஒரு எக்ஸாமுக்கு இதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரி டென்டேட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிலபஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம போய் செக் பண்ணோன்னா C M R F C chief minister research ஃபெலோஷிப்புக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஆர்ட்ஸு சயின்ஸுக்கு தனியாக உண்டு. அது மாதிரி கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டு டிஆர்பிக்கு நார்மலாகவே ஏற்கனவே கொடுத்த ஜிஓ தான் இது. அதுக்கான டீட்டெயில் வந்து அதில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் ஸ்கூல் எஜுகேஷனில் direct recruitment secondary grade teachers B T டீச்சர்ஸ்க்கு இவங்களுக்கு வந்து minority syllabus for minority languages and syllabus for recruitment of secondary grade teachers B T ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் சிலபஸ் ஃபார் டி ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான சிலபஸ் இருக்கும். அப்புறம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பிஜிடிஆர்பி, அதாவது post graduate physical education director இவங்களுக்கானது. அப்புறம் பிஇஓ பிளாக் எஜுகேஷன் டேர ஆஃபீஸர்ஸ், அப்புறம் எஸ்சிஇஆர்டி. ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா arts and science college government assistant professor வேகன்சிக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு சிலபஸ்ங்கிற லிங்க்கில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸை நம்ம டேரெக்டாக உள்ளே கிளிக் பண்ணோன்னா இதில் மொத்தம் வந்து சிலபஸ்க்கான லிங்க்கில் ஒரே ஒரு லிங்க் தான் கரெக்டாக டேரெக்டாக பிடிஎஃபாக இருக்கும். சிலபஸ் கெசட் செவன்ட்டி த்ரீ அப்படின்னு போட்டு, so direct recruitment as for the assistant professor government arts and science college college of education ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி சப்ஜெக்ட் வந்து அவங்கவுங்க மேஜருக்கான சிலபஸ் எல்லாமே இதில் டேரெக்டாக இருக்கும். இது நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ கீழே நம்ம லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். இதையும் நம்ம நீங்கள் இதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலபஸ்க்கான லிங்க்கெல்லாம் அந்த வீடியோ கீழே லிங்க்கில் இருக்குது, அதை நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். அன்றைக்கே நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தி மூணாந்தேதியும் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் பேசிஸில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கீழே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அப்போயே நம்ம சொல்லியிருந்தோம் டேட் ஆஃப் notification பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலுன்னு போட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கு. இன்னைய தேதிக்கு, அதாவது அது ஸ்டார்ட் ஆனதுலேருந்து தேதி வந்து எப்போ application online to online mode close பண்ணுறாங்க அப்படி last date for submission of online அப்ளிகேஷனாக இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அப்ளிகேஷனுக்குள்ளேயே வந்து ஏற்கனவே கொடுத்த டீட்டெயிலை வச்சு தான் நம்மளும் வந்து சொல்லியிருந்தோம். இன்க்ளூட் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க கேண்டிடேட்டுக்கு எல்லா அப்ளிகேண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே. என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் இதிலேருந்து ஆரம்பித்து எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாத்தையும் வந்து இதில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் அப்படிங்கிறதும் எவ்வளோ, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வரைக்கும் ஐம்பத்தேழு வயதுக்கு கம்ப்ளீட் ஐம்பத்தேழு வயது ஆயிருக்கக்கூடாது. அதாவது ஐம்பத்தேழு வயது அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கக்கூடாது, நிறைவடைந்திருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டதுனால இப்போ இதை நம்ம சொல்லாமல் நம்ம ஸ்கிப் பண்ணிடுறோம். இது நீங்கள் இந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற அந்த வீடியோவில் நாங்கள் செப்பரேட்டாக நாங்கள் கொடுத்துட்றோம். ஸோ அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப அப்ளை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதில் தெளிவாக அதில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் வந்து கேண்டிடேட் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ரிசர்வேஷன் அட்ரஸ்ஸு, இந்த முக்கியமான ஃபீல்டு எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அப்லோடிங் டாக்குமெண்ட் என்னென்ன கொடுக்க வேண்டுங்கிறதையும் நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த நிமிஷம் வரைக்கும் இது அப்ளிகேஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகாததுனால அப்ளிகேஷன் ஆன பிறகு நம்ம டெய்லியாக அப்டேட் பண்ணுறோம். நம்மளுமே நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னென்னா arts college T R B online application நாளை முதல் நீங்கள் விண்ணப்பம் நோட்டிஃபிகேஷன் வந்து பிடிஎஃப்ல உள்ள தகவல்கள் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பிடிஎஃப்ல உள்ள தகவலும் அது நம்ம டைரெக்டாகவுமே வெப்சைட்குள்ளே நம்ம உள்ளே போயிட்டோம். இப்போ வரைக்கும் இன்னும் தகவல்கள் எந்த இதுவும் வரல. ஸோ ரெகுலராக இனிமேல் வந்து அப்டேட் வ வரும்போது நம்ம டேர டேரெக்டாக சொல்கிறோம் என்னென்னதுன்னு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து எப்படியும் வந்து ஒரு பத்திரிக்கை செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. டிஆர்பி வந்து ஒரு தேதியில் சொல்லி அந்த அப்ளிகேஷன் அன்றைக்கி ஓப்பன் ஆகலை அப்படின்னா டேரெக்டாக பத்திரிக்கை செய்தி சொல்லுவாங்க. அந்த செய்தியில் உள்ள தகவல்களையும் நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. So arts college T R B இன்றைக்கி இருபத்தெட்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அது இல்லாமல் நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் நிறைய பேரையும் வாட்ச் பண்ண சொல்லுங்கள். Thank you.